அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் K.Vimala. நான் டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகின்றேன். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது விழா குறித்த பதிவுகளை. ஆசிரியர் அனன் எழுதிய விழா என்னும் தலைப்பின் கீழ் அமைந்த செய்திகளை காணலாம். விழா மன மகிழ்ச்சிக்கான ஒரு தருணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஓர் நிகழ்வாகும். விழாக்கள் மனிதனின் மனதை மகிழ்ச்சிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அனைவரையும் ஒன்றுபடுத்தி ஒருமைப்பாட்டுடன் திகழ வைக்கும் ஒரு நிகழ்வாக அமைகிறது. மனம் மகிழ்ச்சி இல்லாத தருணங்களில் இமயமலை அளவிற்கு கனத்தை சுமந்து நிற்கிறது. கொண்டாட்டம் இல்லாத வாழ்க்கையில் விடியல்கள் வசந்தத்தை நமக்கு ஒருபோதும் தருவதில்லை. அலைந்து போய்க் கொண்டிருக்கின்ற மேகங்கள் எல்லாம் கார்காலத்தில் ஒன்று சேர்வதால் தான் மண்ணில் வசந்த காலம் துளிர் விடுகிறது. வறட்சியான மேகங்கள் கடந்து போகின்ற மனதிற்கு சின்ன சின்ன சாரலாய் துள்ளலாய் இன்பமும் தேவைப்படுகிறது. அந்த துள்ளலும் இன்பமும் தான் மனிதனை இன்னும் உயிர்ப்போடு வைத்திருக்கின்றன என ஆசிரியர் விழா குறித்து தன்னுடைய அறிமுக உரையை எழுதுகிறார். எத்தகைய மகிழ்ச்சியாக வைத்திருந்தாலும் மனதில் மகிழ்ச்சி இல்லை என்றால் அந்நிகழ்வு நமக்கு சிறப்பாக அமையாது. என்னதான் தங்கக்கூண்டில் கிளியை அடைத்து வைத்து அறுசுவை உணவு கொடுத்தாலும் அது பறப்பதில்தான் அதற்கு மகிழ்ச்சி இருக்கிறதே தவிர அந்த கூண்டுக்குள் இருப்பதை எப்போதும் விரும்புவதில்லை. மலையில் இருந்து இறங்கி வருகின்ற அருவி ஆறாய் நடைபயின்று கடைசியில் கடலில் கலந்து தன் வடிவம் இழக்கிறது. மலைவாழ் மாந்தரிடம் பிறந்த அனைத்து வாழ்வியல் முறைகளும் மெல்ல மெல்ல வடிவம் இழந்து கடைசியில் ஒரு பெருங்குழுவிடம் கனிந்து அதனோடு கரைந்து வடிவ மாற்றம் பெறுகிறது என மக்களின் பண்பாடமைந்த வாழ்க்கையை குறித்து ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். ஆதி மனிதன் தன் வாழ்வை காடுகளில் தொடங்கினான். படிப்படியாக நாகரிக வளர்ச்சி பெற்ற காரணங்களினால் தன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு நிலைகளில் முன்னேற்றம் அடைகின்றான். முன்னேற்றம் அடைந்த மனிதன் காலம் காலமாய் தன்னுடைய சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இத்தகைய விழாக்களை எடுத்துரைக்கின்றான். விழாக்கள் இன்று நேற்று எடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு கிடையாது. அது சங்ககாலம் தொட்டே விழாக்கள் நடைபெற்று வருகின்றது. சங்ககால நூல்களான 10 பாட்டு 8 தொகைகளில் விழாக்கள் குறித்த பதிவுகள் அதிகமாக காணப்படுகின்றன.
நிலத்தின் அடிப்படையில் மக்களின் வாழ்வியல் முறை அமைந்திருந்தது. அவ்வகையில் குறிஞ்சி நில கடவுளான முருகப்பெருமானை வழிபடும் மக்கள் முருகப்பெருமானின் பெருமைகள் மற்றும் அவர்கள் வாழ்வியல் சார்ந்த நெறிமுறைகளை திருமுருகாற்றுப்படை என்னும் நூலில் விரிவாக காணப்படுகிறது. மதுரையில் அமைந்துள்ள திருப்பரங்குன்றத்தில் அருள் வடிவாகி விளங்கும் முருகனுக்கு விழா எடுக்கும் நிகழ்வு நடக்கிறது. வேலனுக்கு விழா என்பதால் குன்றத்து, அதாவது குன்றில் வாழக்கூடிய மக்கள் குதூகலமாக மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள். அங்கு கிடைக்கக்கூடிய உணவாகிய தேனை உண்டு மலர்களை தொடுத்து மாலையாக்கி இறைவனுக்கு அணிவித்து குறிஞ்சி நில இசைக்கருவியான பறையை கொட்டி கூத்தாடி மகிழ்கின்றனர். புது புனல் விழா போல வேலவன் விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுபோலவே பழமுதிர்ச்சோலை மற்றும் சுவாமிமலை முருகன் குடியிருக்கக்கூடிய அத்தனை தலங்களிலும் விழாக்கள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்றைய காலங்களில் முருகனுக்கு காவடிகள், பால் குடங்கள் எடுத்து நிகழ்வதை நாம் காண்கின்றோம். அவ்வகையில் முருகனின் விழாவானது, முருகனுக்கு விழா எடுக்கும் நிகழ்வானது சங்ககாலம் தொட்டே இருந்து வருகின்ற என்ற செய்தியை திருமுருகாற்றுப்படை வழியாக காணலாம். ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு விதமான சிறப்பு நிகழ்வுகள் அமையப்பெற்றுள்ளன. அவ்வகையில் பொருணர் ஆற்றுப்படையில் விழா நிகழும் போது வந்த விருந்தினருக்கு விருந்து அமைப்பது ஒரு தலையாய கடமையாக இருக்கின்றது என்பதனை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை சாறு களி வழி நாள் சோறு உறாது வேறு புலம் முன்னிய விறகு அரி பெறும் என்னும் வரிகள் வழி அறிய முடிகிறது. அது மட்டுமல்லாமல் வந்த விருந்தினரை ஏழடி சென்று அனுப்பும் முறை பொருணராற்றுப்படை வழியாக அறிய முடிகிறது. இத்தகு சிறப்புமிக்க செய்திகளை சங்ககால நூல்களின் வழி காண முடிகிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.